வரகு வைத்து சுவையான பால் payasam செய்யலாம் தெரியுமா? பல உணவுகளில் அரிசி மற்றும் தானியங்களுக்கு சரியான மாற்றாக தினைகள் இருந்தாலும், இனிப்பு தயாரிப்புகளிலும் அவை ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளன. அரை கப் வரகு அரிசி, 3 கப் முழு கிரீம் பால், அரை தேக்கரண்டி பச்சை ஏலக்காய் தூள், அரை கப் சர்க்கரை. 1 கப் வரகு அரிசியை நன்கு கழுவி வடிகட்டவும். அதிகப்படியான தண்ணீரை நீக்கவும். ஒரு பாத்திரத்தில் தினையை குறைந்த வெப்பத்தில் 3 நிமிடங்கள் நறுமணம் வரும் வரை வறுக்கவும். வறுத்த தினையுடன் படிப்படியாக 4 கப் பால் சேர்த்து தொடர்ந்து கிளறவும். கலவையை ஒரு கொதிநிலைக்கு கொண்டு வாருங்கள். பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்க தொடர்ந்து கிளறவும். பால் கொதித்ததும் தீயை குறைத்து வேகவிடுங்கள். கடாயின் அடிப்பகுதியில் தினை பிடிப்பதைத் தடுக்க அவ்வப்போது கிளறவும். தினை தானியங்கள் மென்மையாகும் வரை சமைக்கவும். தினையின் வெந்துவிட்டதா எனச் சரி பார்க்க உங்கள் விரல்களுக்கு இடையில் சில தானியங்களை வைத்து நசுக்கி பார்க்கவும். 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் மற்றும் 1/4 கப் சர்க்கரை சேர்த்து கிளறவும். சர்க்கரை முழுவதுமாக கரையும் வரை நன்கு கலக்கவும். அடுப்பிலிருந்து இறக்கி வரகு பால் பாயசத்தை சூடாக பரிமாறவும். விரும்பினால் குளிர்வித்தும் பயன்படுத்தலாம்.